News time T N நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் அரசியல் களம் நிகழ்வு தொடர்பாக பேசுவதற்கு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் தோழர் தாமரைக்கனி அவர்களே வணக்கம்.
நேற்று கூட இதை பற்றி தொடர்பாக பேசியிருந்தோம். அதாவது இந்த ராமஜெயம் கொலை வழக்கு வந்து ரொம்ப நெருங்கிடுச்சு, அதோடைய குற்றவாளி யாருன்னு இன்னும் விரைவில் வந்து தெரிஞ்சிடும் அப்படின்ற நிலைமைக்கு கொண்டு போயிருக்காங்க. அந்த வழக்கு எந்த இடத்துல இருக்குது?
சார்? இந்த வழக்கு வந்து இதோட சிக் சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா, சசிகலா வந்து ஜெயலலிதா போயஸ் கார்டன்லேருந்து வெளியே அனுப்புகிறாங்க. அனுப்பிட்டு நிறைய பிரச்சனைகள் நடக்குது.
ஆமாம்.
அப்போது வந்து இந்த அதிக அமைச்சர்கள் எல்லாருடைய சொ அமைச்சர்கள் எல்லாருமே கொள்ளடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சொத்துக்களெல்லாம் பிடுங்கி வந்து சசிகலா உள்ளே வந்த அப்புறம் அந்த சொத்துக்களெல்லாம் பிடுங்கி கொடநாட்டில் வைக்கிறாங்க.
ம்.
கொடநாட்டில் கொள்ளை நடக்குது. அப்போ அந்த சசிகலா வந்து ஜெயலலிதா வெளியேற்றினது அந்த காலகட்டம்ன்றது ரொம்ப முக்கியமான காலகட்டம். கரெக்டாக சசிகலா உள்ளே வராங்க. உள்ளே வரக்கூடிய நாளைக்கு முதல் நாள் வந்து ராமஜெயம் படுகொலை நடக்கும்.
ம்.
இதுதான் அந்த கொலையுடைய பொலிட்டிக்கல் சீக்வன்சஸ். அந்த கொலை என்ன சொன்னாங்கன்னா, சசிகலா வந்து ராமஜெயம் வந்து ஜெயலலிதாவை ரொம்ப மோசமாக விமர்சிச்சுட்டு இருந்த ஒரு ஆள். ஜெயலலிதாவுக்கு ராமஜெயத்தை பிடிக்கவே பிடிக்காது. அதனால் ராமஜெயம் கொலை வழக்குக்கும் சசிகலா மறுபடியும் போயஸ் கார்டனில் உள்ளே வர்றதுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய, இப்போது ராஜீவ் கொலைனா அதோட அரசியல் பின்புலங்கள் என்ன, ஒரு மிகப்பெரிய கொலைகள் நடந்தால் அதோட அரசியல் பின்புலங்கள் என்ன அப்படின்னு ஆராயும் போது இதில் வந்து முழுக்க முழுக்க சசிகலாவுடைய ரோல் இருக்குது அப்படின்ற மாதிரி தியரி வந்து ரொம்ப நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இதில் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த முக்குலத்தோர் இன ரவுடிகள், அந்த திருச்சியில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் இனத்தை சேர்ந்த இந்த ரவுடிகள் தான் இதுக்குள்ளே ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்றது வந்து வரும்.
ம்.
அதில் வந்து திவாகருடைய சம்மந்தி ஒருத்தர் இருக்கார். அவர் பேர் ஜெயச்சந்திரன். அவர் தான் வந்து அந்த கொலை நடந்த பகுதியில் ஏசியாக இருந்திருக்கார். அசிஸ்டன்ட் கமிஷனராக இருந்தவர் வந்து ஜெயச்சந்திரன். ஸோ அவரோட இன்வால்மெண்ட்டும் இருக்குது இதுக்குள்ளே அப்படின்னு. இப்போ முக்குலத்தோர் ரவுடிகள்னு வரும்பொழுது முக்கியமாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரவுடிகள்லாம் லிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது வந்து இப்போது ஒரு சில ரவுடிகளை டச் பண்ணும்போது ஜெயச்சந்திரனே போய் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிட்ட பேசி அவர்லாம் அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் வந்து தவறாக வந்து அவரை சந்தேகிக்கிறீங்க அப்படின்றது. சசிகலாவுடைய விருப்பம், அதனால் நடந்த ஒரு கொலை அப்படின்ற ஒரு ஆங்கிளும் இதுக்குள்ளே இருக்குது. அது இல்லாமல் சிவில் பிரச்சனை, லேண்டு பிரச்சனை எல்லாமே இருக்குது. அதெல்லாம் ராமஜெயம் தலையிட்டது இருக்குது. இவர் பவர் இருக்கும்போது மணல்மேடு சங்கர் அப்படி என்கவுண்டரை வந்து ஜாஃபர் சேட்டுன்னு ஒருத்தர் பண்ணுறார்.
சங்கர் என்கவுண்டர் பண்ற அந்த ம்.
பூண்டி கலைவாணனுக்காக அவர் வந்து என்கவுண்டர் பண்ணுறார். பூண்டி கலைவாணனுக்காக அவர் என்கவுண்டர் பண்ணும்போது இந்த மாதிரி அரசியல்வாதி, இந்த மாதிரி ஆட்கள் ஒரு ரவுடியை என்கவுண்டர் பண்ணுறாங்க, இன்னொரு ரவுடியை வளர்த்து விடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய அந்த ஏரியாவில் இருக்கும். ரைட்டுங்களா? இந்த மணல்மேடு சங்கர் செத்தப்புறம் அந்த ஏரியாவில் புதுசாக ஒரு ரவுடி டெவலப் ஆகுறாருன்னா, ஏடிஎம்கே பீரியடில் டெவலப்பர் ஆகிற டெவலப் ஆகுறாருன்னா அவர் தான் சாமி ரவி.
ம்.
இந்த கேரக்டர் இந்த கேரக்டர் இப்படியே வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு ஜெயக்குமார்னு ஒருத்தரை போட்டாங்க. இப்போ அவர் கடலூரில் எஸ்பியாக இருக்கார். இந்த ஜெயக்குமார் வந்து பயங்கரமாக இதில் உண்மையை கொண்டு வருவார். ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக சென்னையில் ரவுடிகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தவர். அவருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய எல்லா ரவுடிகளுடைய வரலாறும் தெரியும்.
சார், அவர் ஜெயக்குமார்ன்றது அந்த தீரன் அதிகாரம் ஒன்று, அந்த ஜ- அந்த டீம்ல இருந்த ஒரு ஒருத்தர்.
ஆமாம்,
ஆமா.
அந்த ஜெயக்குமார் தான். அவருக்கு வந்து எல்லாரையுமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அவருக்கான விஷயங்கள் வந்து ரொம்ப பெருசாக எதிர்பார்க்கப்பட்டது. இன்னொன்று, ஜெயக்குமார் வந்து ரெட்டியார் இனத்தை சேர்ந்தவர், கே என் நேருவும் ரெட்டியார் இனத்தை சேர்ந்தவர். அதனால் ஜெயக்குமாரை வந்து இந்த ஆட்சி வந்தவுடனே போட்டாங்க. ஜெயக்குமாரை போட்ட உடனே அவர் வந்து நேருவோட சேர்ந்து ஒன்றா சேர்ந்து அவர் வந்து இதை கண்டுபிடிச்சிருவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவரை வந்து இந்த ஜெயச்சந்திரன் வந்து அடிக்கடி போய் சந்திச்சிருக்கார். ரைட்டா? ஜெயச்சந்திரன் போய் அடிக்கடி சந்திச்சிருக்கார். இப்போ இந்த புலன் விசாரணையில் என்ன போகுதுன்னா, சுடலைன்னு ஒரு நெல்லைக்காரர், நெல்லை அக்யூஸ்டு, மூணு மர்டர் கேஸில் அக்யூஸ்டு, ரைட்டா? கங்கை கொண்டானில் ஃப்ரெண்ட்ஸுக்காக கொலை பண்ணி ஜெயிலுக்கு போகிறார் இவர். இவர் முக்குலத்தோர். அதே மாதிரி குணான்னு ஒரு அக்யூஸ்டு, திருச்சி ஜே திருச்சிக்காரரு, ஏ ஒன் கேட்டகரி, ரொம்ப வில்லங்கமான ஆள் இவர் குணா. ரைட்டா? குணா இந்த ஜெயில் எப்படின்னா, இந்த ஜெயிலுக்குள்ள அக்யூஸ்டுகள் ஒன்றுக்குள்ளே ஒன்று நெருங்கி பழகுவாங்க. இப்போது சொல்லுவாங்க இல்லையா, நான் வந்து அவனை போட்டேன் எப்படி போட்டேன், நீ வந்து இவனை போட்ட எப்படி போட்ட, இந்த கதைகள்லாம் இந்த வீர பிரதாபங்கள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி குணான்றவர் வந்து ராமஜெயத்தை யார் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு சுடலை கிட்ட சொல்லியிருக்கார்.
ம்.
முதல்ல இது இந்த விஷயம் வந்து சுடலைக்கு தெரியுன்றது போலீஸ்க்கு ஏற்கனவே தெரியும். ஏன்னா ராமஜெயம் கொலை நடக்கும்பொழுது சிறைக்குள்ள செல்ஃபோனில் சுடலை பேசுறதை கேட்டு ஒரு வார்டன் வந்து அந்த செல்ஃபோனை பிடுங்கி உடச்சி போட்டுடுறாரு. இப்போ சுடலை வந்து அந்த டைமில் பேசினது வந்து ராமஜெயம் கொலை பற்றி தான் பேசியிருக்கான். அப்போது என்ன பண்ணுறாங்க, இப்போது டிஐஜி வருண்குமார் வந்து இப்போ அதை விசாரணை கையில் எடுத்திருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, நேரடியாக சுடலையை பிடிக்கிறார். பிடிச்சி என்னப்பா நடந்தது, ஏது நடந்தது அப்படின்னும்போது எனக்கு குணா தான் சொன்னான்,
ம்.
இந்த மாதிரி நடந்தது இப்படி நடந்ததுன்னு குணா சொன்னான். அப்போது யார் யார் செஞ்சாங்க, எதுக்காக ராமஜெயத்தை செஞ்சாங்க அப்படின்னும்போது ஒன்று சசிகலா மோட்டிவ், இன்னொன்று வந்து ஒரு லேண்ட் டிஸ்பியூட்டு சிவில் மோட்டிவ். அப்போது செஞ்சிருக்கு ராமஜெயத்தை கொலை பண்ணது வந்து நம்ம சாமி ரவி தான் அப்படின்றது ஃபிக்ஸ் ஆகுது. சாமி ரவின்ற ரவுடி தான் அதை பண்ணியிருக்கான் அப்படின்றது ஃபிக்ஸ் ஆகுது. இந்த சாமி ரவியை வந்து முழுக்க முழுக்க காப்பாற்றுறது ஜெயச்சந்திரன், அதாவது திவாகருடைய சம்மந்தி, போலீஸில் டிஎஸ்பியாக இருந்தவர், ஏடிஎஸ்பியாக ரிட்டையர் ஆகிட்டார். இப்போது அவர் தான் வந்து சாமி ரவியை காப்பாற்றுறார்.
இல்லை, இப்போ இந்த குணாவை விசாரணை செஞ்சதா ஒரு தகவல் இருக்கே சார்.
இவன் வந்து சுடலை வந்து சொல்லிடுறான். அதுக்கப்புறம் குணாவை போய் இப்போ புழலில் விசாரிச்சிருக்காங்க.
ம்.
புழலில் போயிட்டு விசாரிச்சிருக்காங்க. குணாவையும் சுடலையும் விசாரித்த உடனே ஒரு பெரிய டெவலப்மெண்ட் என்னன்னா, சாமி ரவி எங்கேயோ தலைமறைவாயிட்டான்.
ம்.
அப்போது குணாவும் சுடலையும் வந்து மேட்ரை சொல்லியிருப்பாங்க. ரைட்டா? இது வந்து பன்னெண்டு வருஷமாக நடக்கிற வழக்கு, இது போயிட்டுருக்கிற வழக்கு.
ரொம்ப நீண்ட காலமாக போயிட்டுருக்கு இது. யார் குற்றவாளி அப்படின்றது.
இந்த வழக்கில் ஜெயிலில் இருக்க அக்யூஸ்டுகளுக்கு தெரிகிற விஷயம் இவங்களுக்கு தெரியல. ஜெயக்குமார்னு சொல்லி ஒருத்தர் முக்கியமான ஆள், நீங்கள் சொன்ன அந்த தீரன் அதிகாரத்தை போட்ட உடனே தீரன் அதிகாரமும் விலை போயிடுச்சு. ரைட்டா? அவன் போயிடுச்சு. அப்போது என்ன பண்ணுறதுன்றது தெரியல இவங்களுக்கு. ரைட்டா? ஸோ இவ்வளோ நாளும் அதுவும் நேருன்றவர் ரொம்ப சென்சிட்டிவான ஒரு அமைச்சர், ரொம்ப பெரிய ஆள், பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா சொத்துக்கள் இருக்கக்கூடிய ஆட்கள். ரைட்டா? அவங்களாலேயே இதுக்குள்ளே பிரேக் பண்ண முடியல. நேருவை விட ஒரு பெரிய விவிஐபி இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அது யார்? சசிகலா.
சசிகலாவுடைய சம்மந்தி வந்து அதுக்குள்ளே வர்றாங்க. யார்? ஜெயச்சந்திரன். அப்போது அவர் வந்து அவர் ஏன் போயிட்டு இந்த சாமி ரவியை காப்பாற்றுற முயற்சிகளில் அவர் ஏன் ஈடுபடணும்? இப்போ அவர் எல்லா சைட்லேயும் காப்பாற்றிருக்காரு. இது வந்து போலீஸ் ரெக்கார்ட்லேயே இருக்குது. ஜெயச்சந்திரன் வந்து எல்லா சைட்லேயும் போயிட்டு சாமி ரவியை காப்பாற்று, அதாவது சாமி ரவி வந்து அந்த சம்பவம் நடக்கும்போது அவர் திருப்பதியில் இருந்ததாக ஒரு அலிபியை வந்து ரெடி பண்ணுறாங்க, ரெக்கார்ட் ரெடி பண்ணுறாங்க.
ரெக்கார்ட் ரெடி பண்ணுறாங்க.
ஏன் திருச்சி திருப்பதியிலேருந்து ஏன் ஆப்ரேட் பண்ணிருக்கக்கூடாது? பண்ணிக்கலாம்ல. அவர் திருப்பதியிலேருந்து தான் ஒரு அலிபியை வந்து கிரியேட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் போயிட்டுருக்கு. அப்போது ராமஜெயத்தை கொலை செய்தது சாமி ரவி டீம் தான். கொலைக்கு பின்னணியில் ரெண்டு மூணு லேண்ட் மேட்ரு ப்ளஸ் இந்த பொலிட்டிக்கல் மேட்ரு. சசிகலா ராமஜெயம் வந்து ஜெயலலிதாவை நேரடியாக எதிர்த்து பேசி ஜெயலலிதா கிட்ட வம்பிழுத்தது, இந்த விஷயங்கள் இருக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு கோணத்துக்கு போலீஸ் வந்திருக்காங்க. தமிழ்நாடு சிபிசிஐடி வந்திருக்காங்க. அதுக்கான மூவ்மெண்ட்டில் தான் இவங்க ஒன்று ஒன்றா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போது பாஜகவுடைய மாநில தலைவராக மாற்றப்பட்டு இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து மாநில தலைவராக இருக்கார். அண்ணாமலை கொஞ்ச நாளாகவே அமைதியாகவே இருக்கார். இந்த சூழ்நிலை இன்னைக்கு வந்து கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி வந்து நயினார் முன்னிலையில் இன்னைக்கு பாஜக இணைஞ்சிருக்காங்க. என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கஸ்தூரி மேலே பல போலீஸ் வழக்குகள், அவங்க பேசின அவதூறு தொடர்பான வழக்குகள் பலது இருந்தது. இந்த அம்மா தப்பிச்சு தப்பிச்சு ஓடினாங்க, தெலுங்கு மக்களை பற்றி தப்பாக பேசினாங்க அப்படின்றது தான் அவங்க மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தப்பிச்சு தப்பிச்சு ஓடினாங்க. இப்போது பிரச்சனைகள் தி கிளியர் ஆகிடுச்சுன்னொன்னே வந்து சேர்ந்துருக்காங்க. இல்லை, அண்ணாமலை வந்து அமைதியாலாம் இல்லை சார். அண்ணாமலை வந்து ஃபுல் ஸ்விங்கில் ஒர்க் பண்ணுறாரு. அவரோட ஒரே எய்ம் வந்து ஏடிஎம்கேவை தோக்கடிக்கணும், எடப்பாடியை தோக்கடிக்கணும். அதுக்காக ஒரு ஓபிஎஸ், எஸ்பி வேலுமணி, செங்கோட்டையன், சசிகலா இவங்க கூடலாம் சேர்ந்து தொடர்ச்சியாக மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கார். இவங்கெல்லாம் தொடர்ச்சியாக சந்திச்சுக்கிறாங்க, தொடர்ச்சியாக மீட்டிங் போட்டுக்கிறாங்க. அவங்களோட ஒரே எய்ம் வந்து எடப்பாடியை எப்பாடுபட்டாவது நம்ம தோக்கடிக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஒரே எய்ம். அதுக்கான வேலைகளில் ரொம்ப ஸ்பீடாக ஈடுபடுறாரு. இப்போ கூட அண்ணாமலை வந்து துபாய்க்கு போயிருக்காரு. அங்கே வந்து மூணு நாள் இப்போ தங்கியிருக்காரு. அதில் வந்து அவர் முழுக்க முழுக்க துபாயில் வந்து ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. அதுக்கான வேலைகள் தான் அங்கே கிளியராக ஆரம்பிச்சிருக்காரு. இனிமேல் போட்டு அண்ணாமலை வந்து ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகிடுவார். அவருக்கு வந்து ஏற்கனவே ரியல் எஸ்டேட்டில் இருக்கார் ஓபிஎஸ் இல்லைங்களா, காசா கிராண்டு, பாஷ்யம் இதிலெல்லாம் வந்து ஓபிஎஸ் இருக்கார். அவர் வந்து இனிமேல் பட்டு உதவியாக இருப்பார். அவங்க காசா கிராண்டு, பாஷ்யம் எல்லாம் சேர்ந்து அண்ணாமலைக்கும் உதவியாக இருப்பாங்க. அவர் அங்கே துபாயில் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறாரு, அந்த மாதிரி போகிறாரு. அதனால் இந்த ஏடிஎம்கேவை வந்து இந்த தேர்தலில் தோற்கடிப்பதில் ஓபிஎஸ் எல்லாரோடையும் வந்து இவர் இருக்கார், அண்ணாமலை இருக்கார். நான் என்டிஏ விட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு ஓபிஎஸ் சொன்னாலும் அவர் அவரால் அண்ணாமலையை விட்டு அவரால் வெளியே வரவே முடியல. அண்ணாமலை வந்து முழுக்க முழுக்க அவங்களோட தான் இருக்கார்.
ஆனால் இப்போ கட்சியுடைய வேகமும் கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கலாமா? நயினார் தலைமையில் சரியான முறையில் இப்போ கட்சி போகுதுன்னு எடுத்துக்கலாமா?
அந்த கட்சி ஒன்றுமே இல்லையே, உழக்கு அது. அதில் என்ன கிழக்கு மேற்கு வேகமாக போகிறதுன்னா வேகம் இல்லாமல் போகிறது, அதுவே இவ்வளோண்டு தான். அது போன தடவை பதினெட்டு சதவீதம் வாங்கினதா அவங்க கொடுத்த பில்டப்லாம் யாரோட ஓட்டு? ஓபிஎஸ்ஸு, டிடிவி தினகரன், மற்றவங்கெல்லாம் அவங்க கொடுத்த பாட்டாளி மக்கள் கட்சி மெயின்.
பாட்டாளி மக்கள் கட்சி.
அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பார்லிமெண்ட் கான்ஸ்டிடுவன்சி ஜெயிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஜிகே மணியால் தான் தோத்தாங்க அப்படின்ற அளவுக்கு இப்போ அலிகேஷன்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ தர்மபுரி தர்மபுரி ராமநாதபுரம், தேனி, மற்றபடி நிறைய தொகுதிகளில் வந்து அவங்க போட்டி போட்டாங்க. பதினெட்டு சதவீத வாக்குகள் வாங்கினா பதினெட்டு சதவீத வாக்குகளில் கிட்டத்தட்ட பதினாலு சதவீத வாக்குகள் வந்து இவங்களுடைய வாக்குகள் தான். அதாவது எடப்பாடியை பிடிக்காத முக்குலத்தோர் போட்ட வாக்குகள், எடப்பாடியை பிடிக்காத வன்னியர்கள் போட்ட வாக்குகள், அதுதான் வந்து பதினெட்டு சதவீதம். எடப்பாடி பாஜகவை பிடிக்காத முக்குலத்தோரும் பாஜகவை பிடிக்காத வன்னியர்களும் போட்ட ஓட்டு தான் எடப்பாடி வாங்கின பத்தொம்போது சதவீதம். அது வந்து பியூர் ஏடிஎம்கே ஓட்டு. இது வந்து ஏடிஎம்கே ஓட்டு டிவைடடாக இந்த சைடு போயிருக்கு. ஸோ என் பக்கம் இந்த அணிகள் எல்லாமே இருக்குது. இந்த ஓட்டுகளை வாங்கி கொடுத்தவங்க யார்? பதினெட்டு சதவீதத்தை அண்ணாமலைக்கு ஓபிஎஸ்ஸு, அன்புமணி, டாக்டர் கிருஷ்ணசாமி, இவங்க எல்லாரும் இருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாரும் டிடிவி தினகரன், இவங்களை எல்லாரையும் வச்சுக்கிட்டு நான் வந்து அதிமுகவை தோக்கடிப்பேன். எப்படி பார்லிமெண்ட் தேர்தலில் வந்து பிஜேபி அலையன்ஸ் இல்லாமல் வந்து அதிமுக தோத்துதோ அதே மாதிரி இந்த முறை நீங்கள் பிஜேபி அலையன்ஸ் வச்சுருக்கீங்க, ஆனால் நான் மாநில தலைவராக இல்லாமல் நீங்கள் வந்து பிஜேபி அலையன்ஸ் வச்சுருக்கீங்க, அதை நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலையுடைய கவுண்டர் டெரரிசம், கவுண்டர் டெரரிசம் சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து politics, கவுண்டர் politics. இப்படி வந்து அண்ணாமலை வந்து பண்ணி அதிமுகவை அதிமுகவுக்கு மூடு விழாவுக்கு அவர் தயாராகிறார். இதை வந்து ரொம்ப சீரியஸாக நயினார் நாகேந்திரன் கட்சி மேலிடத்துக்கு புகார் அனுப்பியிருக்கிறார். சரிங்களா? ஒ ஒருவேளை வந்து அண்ணாமலை வந்து கட்சியிலிருந்து நீக்கப்படலாம்.
அப்படின்ற அளவுக்கு சீரியஸான நிலவரத்தை அண்ணாமலை கொண்டு போகிறார். கட்சியிலேருந்து நீக்கினா அவர் தனி கட்சி தொடங்கிடுவார், அவர் தனி கட்சியை ஃப்ளோட் பண்ணி கொண்டு போயிடுவார். இதுதான் வந்து அண்ணாமலை பற்றின நிலவரம். கஸ்தூரி சேர்றது வந்து ரொம்ப லைட்டர் சப்ஜெக்ட், ஒரு பெரிய விஷயமாகவே தமிழ்நாட்டில் யாரும் பார்க்கறது இல்லை.
ஆமாம், அடிக்கடி வந்து கமலாலயம் வந்துட்டு போயிருக்காங்க. அதனால்
கமலாலயத்தில் அவங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ட்விட்டரில் எல்லாரும் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாமே கஸ்தூரிக்கு ஃபேவராக இருப்பாங்க, கஸ்தூரியோட லிங்க்கில் தான் இருப்பாங்க. எல்லாமே பிஜேபி ஒர்க்கர்ஸ் தான். ஒன்று வீட்டுக்கு வெளியில் இருந்தாங்க, இப்போ வீட்டுக்குள்ளே வராங்க, அவ்வளோதான். இதில் ஒன்றும் பெரிய ஜோக் ஒன்றும் கிடையாது.
நம்ம தொடர்ந்து வந்து நம்ம தர்மசாலா பற்றி பேசிகிட்டே வரோம். ஆனால் இப்போ என்னென்னா அந்த மாநிலத்துடைய துணை முதல்வர் வந்து அது அந்த தர்மசாலாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாருன்ற ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. அது உண்மையா சார்? இன்னும் என்ன மாதிரி சப்போர்ட்லாம் பண்ணுறாரு அவர்?
சார், அவர் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக போகிறார் சார் டிகே சிவகுமார். இவர் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து சித்தராமையா ஃபார்ம் பண்ணி அது வந்து பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு. இப்போது என்ன பண்ணுறாங்க, கர்நாடகா முழுக்க வந்து இந்து வெறியர்கள் வந்து தர்மஸ்தலாவில் இந்த மாதிரி க கொலைகள் எதுவும் நடக்கலை, கற்பழிப்புகள் எதுவும் நடக்கலை, இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்கன்னு கர்நாடகா முழுக்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஃபேவராக வந்து காங்கிரஸோட டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்து பேசுகிறாரு. நான் வந்து தர்மஸ்தலா பக் பக்தன், அதோட வீரேந்திர ஹெக்டே, அவன் பேரே தப்பு, அவன் ஒரு ஜெயின், அவன் வந்து ஹெக்டேன்னு பேர் வச்சுருக்கான். வீரேந்திர ஹெக்டேவுடைய தொண்டன் நானுன்னு யார் சொல்கிறா?
கர்நாடகாவுடைய துணை முதல்வர்.
கர்நாடகா கர்நாடகாவுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் சொல்கிறார். எப்படி அவர் தொண்டன்னு சொல்ல முடியும்? ஒரு கொலை, நானூறு பெண்களுக்கு மேலே கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதாக குற்றம் சாட்டப்படக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பி, ஆன்மீகம் இருந்தாலும் ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பி, ரைட்டா? அவர் அவர் தம்பி, தம்பி மவனுங்க எல்லாம் சேர்ந்து அந்த வேலையை செஞ்சுருக்காங்க. அதை வந்து கண்டுபிடிக்க சொல்லி இதே காங்கிரஸ் அரசு வந்து முதல்வர் சித்தராமையா ஒரு விசாரணை கமிஷன் போட்டிருக்காரு. விசாரணை கமிட்டி போட்டு அது விசாரிக்குது. மொகந்தின்னு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸரு, அவர் தான் நம்ம பல கொலைகள், கௌரி லங்கேஷ்னு ஒரு கொலை, அந்த கொலையெல்லாம் வந்து கண்டுபிடிச்சவர் அவர் தான். அவர் வந்து இன்றைக்கி வந்து புலன் விசாரணைக்குள்ளே இறங்கி நடந்துக்கிட்டு இருக்காரு. அந்த டைமில் டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்து நான் வந்து வீரேந்திர ஹெக்டேவுடைய ஆதரவாளர், ஃபாலோவர் அப்படின்னு டிக்ளேர் பண்ணால் அந்த வழக்கு எப்படி போகும்? எந்த ரீச்சுக்கும் போகாது. இது வரைக்கும் இது சித்தராமையா ஃபார்ம் பண்ண அந்த கமிட்டி வந்து இது வரைக்கும் எழுத்துப்பூர்வமாக ப்ரெஸ் ரிலீஸ் எதுவுமே கொடுக்கல. எத்தனை பணம் கிடைச்சிது, யார் யார் பணம் கிடைச்சிது, எப்படிப்பட்ட பணம் கிடைச்சிது, பணம் கிடைச்சிருக்கானா, அது எவ்வளோ பணம் கிடைச்சிது, யாருது, என்ன அப்படின்றத பற்றின ரிப்போர்ட்டே கிடையாது.
அந்த ரிப்போர்ட்லாம் வெளியே வராததுக்கு இவர் ஒரு காரணமாக இருப்பாரா?
வெளி அதான் அப்போது காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு மேலேயே இது ஒரு சந்தேகத்தை வந்து அங்கே இருக்கக்கூடிய முற்போக்காளர்கள் வந்து கிளப்புறாங்க. இப்போ வந்து ஹிந்துக்கள் வந்து தர்மஸ்தலாவுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த கோயிலுக்கு ஆதரவாக. இனிமே போட்டு வந்து காங்கிரஸ்காரர்களும் அதுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்துவாங்களான்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ரைட்டா? இதுக்கிடையில் இந்த விஷயத்தை சொதப்புறதுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதையும் மீறி பல உண்மைகள் வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. தர்மஸ்தலால் என்னைக்கு எப்போ எப்படி எந்த வெடிகுண்டு வெடிக்குன்றது சொல்ல முடியல. அந்த அளவுக்கு நிலவரம் இருக்கு.
தொடர்ந்து பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிச்சுட்டு வரீங்க. மீண்டும் ஒரு களத்தில் நாளைக்கு சந்திப்போம். நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.